Hello friends, back to Bhavani lifestyle. மீண்டும் நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்தித்தது மிக்க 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 மகிழ்ச்சி. நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு பாருங்கள். நான் வந்து இன்னைக்கு தான் டேட்டு கணக்கெலாம் எழுதிடலாம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? ஆஃபீஸில் இருக்கீங்களா? சம்மர் வெக்கன்ஸுக்கு எங்கே எங்கே போகணுன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம டேட்டை போட்டுடலாம். வேலை பார்க்குறோமோ இல்லையோ, காலையில் ஜூஸை குடிச்சிருந்தா மேற்கு நெய் செய்யே மேற்கு நெய் செய்யே. இதை கொஞ்சம் குடித்தா அவர் கொஞ்சம் 2 நாளாக வயிறு எரியுது, நெஞ்சு எரியுதுன்னு ரொம்ப டென்ஷனாக இருக்கார். அதனால் காலையில் ஒரு கரும்பு ரஸ் குடிச்சாச்சுலாம் வாங்கியாச்சு. வாங்க நீங்களும் குடிக்க. 2 நாளாக சொல்கிற இந்த சூடு காரணமாக வயிறுலாம் எரியுதுன்னு சொல்கிறார். அதனால் கொஞ்சம் கரும்பு சாறு குடித்தா நல்லாயிருக்கும்னு காலையில் வாங்கி குடிக்காரு. எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் என்னமோ சும்மா தர்ற மாதிரி கொண்டாந்து கொடுத்துட்டு காசுக்கு நிற்கிற பாருங்க. என்ன இது ஒரு உனக்கு வேலையாக ஆரம்பிக்கல, ஒன்றும் போனியே பண்ணல, எதுக்கு குடிக்கணும்? நான் வேண்டாம் 10 ரூபா மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறேன். இவர் எனக்கு பம்பில் இழுத்து விட்றாரு பாருங்க. சரி வாங்க, வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்க குடிங்க. இப்போ லைன் செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தாலே மொபைல் வந்து டஸ்ட் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. ஆயில் கை, க்ரீஸ் கை போடுற இந்த தூசி மண்ணெலாம் பட்டு கேமரா ஃபுல்லாக வந்து ப்ளர் ஆயிடுது. எப்படி ப்ளராக இருக்குது பாருங்கள். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை நான் வீடியோ திருப்பி நான் இப்போ அட்டன் பண்ணி பார்க்குறேன். பார்த்தீங்களா, இப்போ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் கொஞ்சம் லேசாக தண்ணி வச்சு கேமரா துடைச்சேன். அதை ஓப்பன் பண்ணிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், வேலை பார்க்குறோமோ இல்லையோ முதல்ல ஜூஸை குடிப்போம் வாங்க. சியர்ஸ். உங்களுக்கு யார் யாருக்கு கரும்பு ஜூஸ் பிடிக்குன்னு சொல்லுங்கள். குடிச்சு பார்க்குற டேஸ்ட் எப்படி இருக்கும், நல்லா தான் இருக்கும். நல்லா ஜில்லுன்னு நல்லா லெமன்லாம் புழிஞ்சு போட்டிருக்காரு, கொஞ்சம் இஞ்சி வச்சு அரைச்சிருக்காரு. நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வயர் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள 3 வயர், அது வந்து வெளியே எடுக்கணும், மெதுவாக எடுக்கணும். கொஞ்சம் ஓங்கி எடுத்தால் வயர் வந்து முடி மாதிரி இருக்குமா, அத்துருவான்னு மெதுவாக பொறுமையாக எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் மழையா வெயிலாக சொல்லுங்கள். மும்பையில் வந்து வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுறதுக்கு அரசாங்கத்துலேருந்து வந்திருக்காங்க. எல்லாம் குட்டி பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க. எல்லாம் ஊசி போடவும் பிள்ளைங்கெல்லாம் வா வா வான்னு கத்துது. வா வா இல்லை இங்கா இங்கான்னு கத்துது பிள்ளைங்க. டேட்டெல்லாம் சிறப்பாக போட்டாச்சு. இன்னும் போனி ஆகலை, கஸ்டமருக்கு வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எவ்வளோ தண்ணி கொண்டாலும் பத்துறதே இல்லை. அதனால் பாருங்கள் 2 4 5 பாட்டில் தண்ணி கொண்டாந்துட்டேன். அன்றைக்கி அத்தனை பாட்டில் தண்ணி கொண்டாந்துமே வெயிலுக்காரனும் தண்ணி குடிச்சிக்கிட்டு வயிறு தான் நிறையுது, தாக கிடையாது. அதனால் இன்றைக்கி நம்ம 5 பாட்டில் தண்ணி கொண்டாந்தாச்சு. வாங்க இன்னொரு சீலிங் ஃபேனை ஓப்பன் பண்ணலாம். இன்றைக்கெல்லாம் சீலிங் ஃபேன் தான் வரும் போல், மற்ற வேலை வருதா என்னன்னு தெரியல. இது நேற்று வந்தது, இன்றைக்கி யாரும் கஸ்டமர் வரல இன்னும். இது பெரிய தண்ணி மோட்டரோட ஃபேன், இது 16வது நம்பர். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மசாஜ் மிஷின். வாரத்தில் 2 நாள் எங்கள் கடைக்கு எப்படியும் வந்துடுது. அது என்ன அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க ஒன்றும் தெரியல. ஏதோ க்ரீம் அப்ளை பண்ணிட்டு அவங்களுக்கு முது வலி முட்டு வலியெலாம் வச்சு ஆகணுமா அப்படி. இது வந்து ஒரு கட்டுரு மிஷின். இந்த இரும்பெல்லாம் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அது இது உள்ள ஆர்மேச்சர் ஏதோ போயிட்டு அப்படின்னு சொல்லி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணியாச்சு. கஸ்டமர்கிட்ட வந்து எவ்வளோ செலவுன்னு சொல்லணும். கஸ்டமர் பேரை போட்டாச்சு, மாறிடக்கூடாதுன்னு. இந்த மாதிரி இன்னும் ரெண்டு கிடக்கு. இது அடுப்பு வந்து சிங்கிள் அடுப்பு. சிலவங்க உட்காந்து நின்றுக்கிட்டு செய்ய முடியாது, கீழே வச்சு செய்வாங்க. அது வந்து கறி பிடிக்குது கறி பிடிக்குதுன்னு நேற்று கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. பாருங்க, இப்படி இப்படி கறி பிடிக்குது. இதுக்கு வந்து உள்ளே வந்து பர்னால் வைசர் சேஞ்ச் பண்ணணும். இது ஒரு டேபிள் ஃபேனோட பிளேடு ஒரு கஸ்டமர் கேட்டாங்க. 15 நாள் ஆகுது வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஃபோன் பண்ணதுக்கு நாங்கள் ஊரில் இருக்கோன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு நம்ம அட்ஜஸ்ட் ஃபேனோட பிளேடு இது. இவர் இப்போ மொத்த ட்ராயரில் இருக்க ஆயுதத்தெல்லாம் வெளியே எடுத்துட்டாரு. அப்பப்போ தேட வேண்டாம், அப்பப்போ ட்ராயரை திறக்க வேண்டாம்னு ஒரு சீலிங் ஃபேன் தான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு எப்படி சீசன் மாதிரி வேலை. வெயிலில் வந்து நல்ல வேலை இருக்கும், பின்ன மழையில் பாதி இருக்கும், குளிரில் வந்து பின்ன வந்து மிக்சரு அடுப்பு அப்படி தான் வரும். நீங்கள் கொஞ்சம் உங்கள் தொழிலை பற்றியும் சொல்லுங்கள். நீங்களாம் என்ன என்ன ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்களாம் எங்கே வேலை பார்க்குறீங்க, எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வாரம் வந்து டெரஸில் குளிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். டெரஸில் தண்ணி டேங்க்கில் ஏறும்போது ஓவர் ஃபுல்லாகி கீழே வந்தது. நான் வந்து போட்டிருந்த மேக்ஸியோட குளிக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் போட்டிருந்தேன். அது நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்து நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அதில் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, அது ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், உங்கள் வயசுக்கு இது தேவையா? தர்மம் எடுக்கிறவங்க காலையில் சாமி பேர் எடுத்து தர்மம் எடுக்காங்க, அது உண்மையில் அந்த காணிக்கை சாமிகிட்ட போதா என்னன்னு ஒன்றும் தெரியல. சரி வாங்க நம்ம மேட்ருக்கு வரேன். அவர் கேட்குறாரு, இந்த வயசில் உங்களுக்கு வேணுமா, இது பார்க்கும்போது எங்களுக்கு மனசு நெருடலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். யார் யார் எப்படி எப்படியோ வீடியோ போடுறாங்க, நான் அப்படி தோடி போட்டிருந்தேன். இத்தனைக்கும் அந்த வீடியோவில் வந்து என் கழுத்துக்கு மேலே உள்ளது தான் எனக்கு முகம் மட்டும்தான் தெரியிற மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம கேமரா மேலே டெரஸில் செட் பண்ண முடியல. நான் சும்மா வாக்கிங் போயிருந்தேன். அந்த தண்ணி வேஸ்ட்டாக போகிறத பார்த்துட்டு சரி ரொம்ப சூடாக இருக்குது, ஒரு குளிக்கிற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போடலான்னு. நீங்கள் நினைக்கிறீங்க நாங்கள் இப்படிலாம் சொன்னால் முன்ன உள்ளவங்க வந்து அவமானப்பட்டுருவாங்கன்னு. எனக்கு பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவாங்க. பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து அதில் தேடுவாங்க, இவங்களை எப்படி நம்ம குறை சொல்லலாம், எங்கே கண்டுபிடிக்கலாம், எங்கே அவமானப்படுத்தலான்னு. அது உலக இயற்கை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களை குத்தம் சொல்கிறேன்னா அது வந்து ஒரு விரல் தான் உங்கள் பக்கத்தில் இருக்கும், 3 விரல் என் பக்கம் இருக்கும். அதை எல்லோரும் மறந்துடுறோம். அவரும் எதுவும் தப்பாக திட்டலாம் இல்லை, அசிங்கம்லாம் ஒன்றும் இல்லை. இதான் சொன்னார், உங்களுக்கு இந்த வயசில் வேணுமா, நீங்கள் இப்படி குளிக்கிறத பார்த்தா மனசு நெருடலாக இருக்குது அப்படின்னு. நான் உடனே அவருக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன். இதில் என்னங்க நான் குளிக்கிறதுல நெருடல் அப்படின்னு. யார் யாரும் எப்படி எப்படியுமோ 2 பீஸ் போட்டுலாம் குளிக்கிறாங்க. அவங்க வீடியோலாம் ஆன்னு வாயை பிளந்துக்கிட்டு கண்ணை முண்டை கண்ணு மாதிரி வச்சு பார்க்குறீங்க.
நான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் பெரிய பையன் எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். அவன் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு. எங்கள் மருமகளும் எங்கள் சின்ன பையன் வேண்டான்னு சொன்னாங்க. நான் ஆனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணால எங்கள் பெரிய பையன் எனக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு. அப்போவே சொன்னார், மம்மி நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஓகே தான், ஏதோ அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெரி குட், உங்களுக்கு இந்த வயசில் துணி இருக்குது. ஆனால் இதில் வந்து நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரும், அதெல்லாம் வந்து நீங்கள் தாங்கிக்கிற சக்தி வேணும். நான் வாழ்க்கையில் எவ்வளவோ அவமானம் அசிங்கம்லாம் பட்டு மிதிப்பட்டு விளக்குமாத்து பூசப்பட்டு கீழே விழுந்து எழுந்து நான் நின்றுக்கிறேன். நான்லாம் கமெண்ட்டுக்கு பற்றிலாம் பயப்படவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ என்ன பேட் கமெண்ட் எதுவும் யாரும் போட்டால் ஒருத்தவங்க சொன்னால் இன்னும் 4 பேர் பார்ப்பாங்க. அப்போ எனக்கு 4 வியூவர்ஸ் கூடும், 4 ஃபாலோவர்ஸ் கூடும் நான் அப்படி நினைக்கிறேன். எனக்கு வீடியோவில் வந்து பெருசாக எதுவுமே, நான் நிறைய பேர் வீடியோ பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் பெட்பா பண்ணுவாங்க, புள்ள அம்மா பண்ணுவாங்க. எனக்குன்னு இருந்தது என் பேத்தி மட்டும்தான் அந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா. நீங்கள் எனக்கு என்கரேஜ் பண்ணணும், இந்த வயசான காலத்தில் இந்த அம்மா இப்படி பண்ணுறாங்களேன்னு சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? ஆனால் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா ஆறுதலான கமெண்ட்ஸ்லாம் தரீங்க. அது எனக்கு பெருமையாக இருக்குது, தைரியமாக இருக்குது. இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கை சிலவங்களுக்கு பிடிக்காது, பொறாமையாக இருக்கும், போட்டியாக இருக்கும். அவங்க பொறாமைப்படுறாங்க, அவங்க நம்மளை வருத்தப்படுறாங்க, நம்ம வாழ்க்கை நம்ம விட முடியாதுல்ல. அதை மாதிரி தான் என்னோடய யூடியூப் ஜர்னி. இதில் என்ன ஆனாலும் நான் சாதித்து காட்டுவேன்னு எனக்கு ஒரு வைராக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என் புலம்பலை கேட்டு நீங்களும் டயர்டாக இருப்பீங்க. இன்றைக்கி பொடி தோசை தான் 2 தான் கொண்டாந்துருக்கேன். ஆக்சுவலி நான் காலையில் சமையல் பண்ணிட்டு அவ்வை சண்முகி மாதிரி பெறப்படுவேன். அந்த நேரம் எனக்கு மூடி கிடைக்குதோ கீடி கிடைக்குன்னு தெரில. எனக்கு கொண்டு வர டிஃபனை நான் எப்படியும் தாறுமாறாக கொண்டு வருவேன். இவருக்கும் பையனுக்கும் ப்ராப்பராக பேக் பண்ணி தருவேன். வாங்க பொடி தோசை சாப்பிட்லாம். இந்தாங்க. சாரி தப்பாயிட்டு உங்களுக்கு முதல் கொடுத்துட்டேன், முதல் நம்ம சாமிக்கு கொடுத்துருவோம், பின்ன தங்க பிள்ளைங்களுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். என் புலம்பல் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you.